ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று 21/9/2024 சனிக்கிழமை. இன்றைய கிரகநிலைகள்: ரிஷபராசியில் குரு பகவான், மிதுனராசியில் செவ்வாய், சிம்மராசியில் புதன், கன்னிராசியில் சூரியன் கேது, துளாராசியில் சுக்கிரன், கும்பராசியில் சனி பகவான், மீனராசியில் ராகு. சந்திரனை பொறுத்தவரையில் இன்று நாள் முழுவதும் பரணி நட்சத்திரம் மேஷராசியில் சஞ்சரிக்கிறார். இதுதான் இன்றைய கிரக நிலைகள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் 12 கிரகங்களின் வரிசையில், 12 ராசிகளின் வரிசையில் சுப யோகம் கொடுக்கின்ற சுப பலன்களை செய்ய போகின்ற 3 ராசிகள் மிதுன ராசி, கடகராசி, துளாராசி. இந்த 3 ராசிகளுக்கும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப பலன்களும் சுபயோக பலன்களும் நடக்கவிருக்கின்றன. முதலில் மிதுன ராசி. மிதுன ராசி அதிபதி புதன் சிம்மராசியில் சஞ்சரிக்கிறார். மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். அத்துடன் இரண்டாம் அதிபதி 11ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் மிக லாவகமாக பேசி, மிக திறனுடன் பேசி அனைத்து காரியங்களையும் சாதிப்பீர்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் மிகவும் அதிகமாக தங்களுடைய வேலைகளில் மிகவும் சுறுசுறுப்பாக காணப்படுகிறீர்கள். இன்று நாள் முழுவதும் தாங்கள் முயற்சி செய்கின்ற அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப காரிய முயற்சி, அதேபோல் மேலோரை சந்தித்தல், தங்களுடைய அலுவலகம் சம்பந்தமாக, தன்னுடைய வியாபாரம் சம்பந்தமாக ஒரு முக்கியமான நபரை சந்திக்க வேண்டுமென்றால் இன்று நீங்கள் சந்தித்து அதற்குண்டான முயற்சிகளை செய்து கொள்ளலாம். அது வெற்றியும் கிடைக்கும். அனைத்து விஷயங்களிலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் அனைத்து விஷயங்களிலும் வெற்றிகள். வியாபாரத்தில் இருப்பவர்கள், முக்கியமாக வியாபாரத்தில் இருப்பவர்கள் இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் காய்கறி, பழங்கள், பூக்கள் போன்ற அழுகும் பொருள் வியாபாரம் மொத்தமாக வியாபாரம் செய்பவர்கள், ஹோட்டல் சம்பந்தமான தொழில் செய்பவர்கள், கேட்ரிங் சம்பந்தமான தொழில் செய்பவர்களுக்கு இன்று அபரிமிதமான லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு, கேட்ரிங் தொழில் செய்பவர்களுக்கு ஆர்டர்கள் கைமேல் வந்து கிடைக்கும், லாபம் அதிகரிக்கும். மிகவும் அற்புதமான நாள் மிதுனராசிக்காரர்களுக்கு, பயன்படுத்தி கொள்ளுங்கள். இரண்டாவதாக கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை சந்திரன், ராசியாதிபதி சந்திரன் 10ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய மேஷராசியில் சஞ்சரிப்பதால், அதே வேளையில் 10ஆம் அதிபதி செவ்வாய் 12இல் சஞ்சரிப்பதாலும் வரவுகள் அதிகமாக தெரிகிறது, அதற்கு தகுந்த செலவுகளும் தெரிகிறது. NRI என்று சொல்லக்கூடிய வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் பல பேருக்கு இன்று கடகராசியில் பிறந்தவர்களுக்கு மிக மிக நல்ல வாய்ப்புகள் கிடைக்க இருக்கிறது. ஒரு வேலையிலிருந்து மற்றொரு வேலைக்கு செல்வதோ அல்லது புது வேலைக்காக முயற்சிகள் எடுப்பதோ அல்லது புது வேலையில் வேலையே கிடைப்பதோ போன்ற விஷயங்களெல்லாம் இன்று நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வெளிநாடு வாழ் இந்தியர்கள் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு மிக மிக அற்புதமான நாள். அனைத்து விஷயத்திலும் அற்புதமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் வெளிநாடு வாழ் இந்தியர்கள். முக்கியமாக வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக யாரையாவது சந்திக்க வேண்டும், முக்கியமான ஒப்பந்தங்கள் கையெழுத்திட வேண்டும் அல்லது புது ஒப்பந்தங்கள் கையெழுத்திட வேண்டும் என்றால் இன்றைய நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள் கடகராசிக்காரர்கள். மூன்றாவதாக துளாராசிக்காரர்கள். துளாராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ராசியாதிபன் சுக்கிரன் 12இல் இருக்கிறார், நீச்சபங்கத்தில் இருக்கிறார், கேதுவுடன் இணைந்து காணப்படுகிறார். சற்று தொய்வாக தாங்கள் காணப்பட்டாலும் தங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் குரு மறைந்திருந்தாலும் 2ஆம் வீட்டிற்கு பார்வை, தனகாரகன் தனஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே வருமானம் நன்றாகவே இருக்கிறது, அதில் ஒன்றும் தவறொன்றும் இல்லை. தங்களுடைய மனதளவில் சற்று குழப்பமாக காணப்படுவீர்கள், அவ்வளவுதான். அதை தாங்களே சரி செய்து கொள்ளலாம். அதை தவிர 2 7க்கு அதிபதி செவ்வாய் 9ஆம் வீட்டில் இருப்பதால் மனைவி வகையில் சந்தோஷங்களும் மனைவி வகை உறவினர்கள் வருகையும் தங்கள் குடும்பம் சம்பந்தமாக பல முக்கியமான திருப்பங்களும் அல்லது முக்கியமான விஷயங்களுக்கும் இன்று அதற்குண்டான அச்சாரமிடுவீர்கள். திருமணம் சம்பந்தமான பேச்சுக்கள் நடைபெறலாம்.
வீடு நிலப்புலன்கள் வாங்கும் சம்பந்தமாக பேச்சுக்கள் நடைபெறலாம். அல்லது தங்களுடைய உறவினர்களின் முக்கியமான விஷயங்களுக்காக ஊருக்கு செல்வதற்கான சில ஆயத்த வேலைகளை மேற்கொள்ளலாம். இவ்வாறாக அற்புதமான விஷயங்கள் இன்று அதற்குண்டான முயற்சிகள் நடக்கவிருக்கிறது துளாராசிக்காரர்களுக்கு. மனதை மட்டும் சரி செய்து கொள்ளுங்கள். ஒன்றுமில்லை, ஒன்றும் பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அனைத்து விஷயங்களும் அனைத்து நடவடிக்கைகளும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் வெற்றிகரமாகவே முடியும் துளாராசிக்காரர்களுக்கு. தினமும் ஏதாவது ஒரு ராசி கண்டிப்பாக சந்திராஷ்டமம் எனும் பிடியில் இருக்கும் என்று கூறியிருக்கிறேன். அந்த வகையில் இன்றைய நாளை பொறுத்தவரையில் கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைய முழு நாளும் சந்திராஷ்டம நாள். பரணி நட்சத்திரம், மேஷராசியில் சந்திரன் சஞ்சரிக்கிறார். எனவே கன்னிராசிக்காரர்களுக்கு லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன், 11ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இருந்தாலும் இரண்டாம் வீட்டுக்கு பார்வை இருந்தால் கூட சந்திராஷ்டமத்தின் செயல்கள் கண்டிப்பாக சற்று மன அமைதியை கெடுக்கும். முக்கியமாக வியாபாரத்தில் இருப்பவர்கள் தங்களுடைய வாடிக்கையாளர்களிடம் எச்சரிக்கையுடன் பழகுங்கள், எச்சரிக்கையுடன் பேசுங்கள். அல்லது பொருளாதாரத்தில் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கராராக இருங்கள், பேச்சை குறையுங்கள், காரியத்தில் கவனமாக இருங்கள். அனைத்து விஷயத்திலும் கவனமாக செயல்பட்டு தங்கள் காரியத்தை ஆற்றுவதில் தங்களுடைய திறமையை காட்டுங்கள் கன்னிராசிக்காரர்கள். மற்றபடி பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை, கவனம் தேவை. நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.